சற்று முன் கிறிஸ்தவர்களுடைய ஒரு ஜெப கூட்டம், அந்த ஜெப கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்துமஸ் அன்னைக்கு நடந்ததா இல்லை நியூ இயர் அன்னைக்கு நடந்தான்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு நியூ இயர் அன்னைக்கு நடந்திருக்கும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா நியூ இயருக்கு முன்னாடி தான் கடவுளிடம் போயிட்டு ஆண்டவர் இயேசுவிடம் போயிட்டு மக்கள் எல்லாம், கிறிஸ்துவ மக்கள் எல்லாம் ஜெபம் பண்ணுவாங்க, இந்த ஆண்டு சிறப்பாக அமையட்டும், அனைத்து மக்களும் நன்றாக இருக்க வேண்டும் அப்படின்னு. நான் பல நண்பர்களுடைய அந்த கூட்டத்திற்கெல்லாம் போயிருக்கேன். அப்படிதான் அவங்க வந்து பிரார்த்தனை பண்ணுவாங்க. ஆனால் இந்த ஜெப கூட்டம் வித்தியாசமாக நடந்துட்டு இருக்கு. இந்த வீடியோவை பார்த்துட்டு வந்துருங்க. மோடி சாக வேண்டும், அமித்ஷா சாக வேண்டும், முதலமைச்சர் ஸ்டாலின் சாக வேண்டும், உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் சாக வேண்டும், ஆண்டவரே நீங்க தான் அவங்கள கொல்லணும், ஆண்டவரே நீங்க தான் அவங்கள கொல்லணும்னு வித்தியாசமான முறையில ஜப கூட்டம் பண்ணிட்டு இருக்காங்க, பண்ணிட்டு இருக்குங்க இதுங்க. இது அதாவது பார்த்தீங்கன்னா அவரு என்ன சொல்றாருன்னா, மக்கள் நல்லா இருக்கணும், எல்லா விவசாயம் எல்லாம் நல்லா நடக்கணும் அப்படின்னு ஜப கூட்டம் பண்ணல. இவரு சொல்றதையும் கேட்டுட்டு அங்க கீழே உட்கார்ந்துருக்கிற மக்களுமே ஒண்ணுமே தெரியாம அவங்களும் ஜப கூட்டம் ஜபம் பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பா இந்த வீடியோவை பாருங்க. நான் பேசுறேன், இது உங்களுக்கு அந்த ஆடியோ புரியலன்னா இப்போ இதுதான் பேசியிருக்காங்க. மறுபடியும் இந்த வீடியோ கேட்டுட்டு வந்துருங்க.
எம்எல்ஏக்கள், எம்பிக்களை ரட்சிங்க. பிரதமர் மோடியை தொடுங்க, அமித்ஷாவை தொடுங்க, நிர்மலா சீதாராமனை தொடுங்கப்பா, மு.க. ஸ்டாலினை தொடுங்கப்பா, உத்தரப்பிரதேஷ் சீஃப் மினிஸ்டர் யோகி ஆதித்யநாத் தொடுங்கப்பா. அயோத்தியில ஜீவனுள்ள தேவன் இயேசுங்கிறத நிரூபிச்சு காட்டுங்கப்பா. அவங்க டேட்டு கொடுத்திருக்காங்க.
கண்டிப்பா இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க. அதாவது இது மாதிரி ஒரு ஜெப கூட்டத்தை எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. பிரதமர் மோடி அவர்களிடம் ஆரம்பித்து மோடி, அமித்ஷா, நிர்மலா சீதாராமன், அப்புறம் உத்தரப்பிரதேச முதல்வர் திரு யோகி ஆதித்யநாத், நம்ம தமிழக முதல்வர் mk stalin வரைக்கும் அந்த அளவுக்கு இவங்களுக்கு என்ன காண்டுனே தெரியல, எல்லாருமே தாகணும்னு சொல்லிருக்கானுங்க. இந்த வீடியோ பார்க்குறப்ப எனக்கு சிரிப்பு தான் வந்தது. அதாவது ஒரு ஜெப கூட்டம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து அவங்களுக்கு தேவையான நல்லது நடக்க வேண்டும் அப்படின்னு இறைவனிடம் ஒரு பிரார்த்தனை செய்யும் ஒரு புனிதமான ஒரு இடம். அந்த இடத்துல போயிட்டு வன்மத்தை கொட்டிட்டு இருக்காங்க. தமிழக காவல்துறை இந்த நபர் யாரு, இந்த ஜப கூட்டம் நடக்கும் இந்த பாஸ்டர் வந்து யாரு, இவரை வந்து தேடி கண்டுபிடிச்சி கைது பண்ணுவது நல்லது. இல்லைனா இன்னும் பல ஜப கூட்டங்கள் போயிட்டு அங்கே உள்ள மக்களை எல்லாம் மூளை சலவை செய்து ஒரு மாவோயிஸ்டாவோ இல்லை தீவிரவாதியாவோ ஆக்குவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. தயவு செஞ்சு இந்த பாஸ்டரை உடனே கைது செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் இவரானார். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குறப்ப எனக்கு சிரிப்பு தாங்க முடியல. கண்டிப்பாக எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக இது மாதிரி பைத்தியங்களெல்லாம் இதுக்கு சர்ச்சு உள்ளாரே விடாதீங்க, பாஸ்டர் பட்டமும் கொடுக்காதீங்க. இவங்களெல்லாம் அடிச்சு அந்த சர்ச்சை விட்டே துரத்துங்க. மக்களுக்கு நல்லது நல்ல சிந்தனைகள், நல்ல போதனைகள் கொடுக்குறவங்க மட்டும்தான் உண்மையான பாஸ்டராகவோ இல்லை உண்மையான இயேசுடைய அந்த இதை அவங்களுடைய அந்த கொள்கைகளை ஃபாலோ பண்ணுறவங்களாவோ இருக்க முடியும். இந்த மாதிரி அயோக்கியர்கள்லாம் திருட்டு வேலை செய்பவர்கள் இவங்கெல்லாம் சர்ச்சு உள்ளாரே விடக்கூடாது. கிறிஸ்தவ மக்களே, நீங்கள் தான் இதை தட்டி கேட்க வேண்டும். கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.